தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தை துவக்கி வைத்தார் அமைச்சர் அன்பில் மகேஷ். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்வது அரசு பள்ளியால் மட்டும் சாத்தியமில்லை, தனியார் பள்ளியின் பங்களிப்பும் தான் அமைச்சர் அன்பில் மகேஷ். சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், முதலமைச்சரின் வாழ்த்தையும் துணை முதல்வரின் வாழ்த்தையும் பெற்று இந்த சங்க திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவித்தார். இந்த சமுதாயத்தில் என்ன கற்றுக்கொண்டோம், மீண்டும் அந்த சமுதாயத்திற்கு வழங்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் என தெரிவித்தார். மேலும் ஐநூறு அரசு பள்ளிகளை தேர்வு செய்து அந்த பள்ளிக்கு அருகாமையில் உள்ள தனியார் பள்ளிகள் சம்பந்தப்பட்ட அரசு பள்ளியின் வளர்ச்சிக்கு தங்களின் பங்களிப்பினை வழங்குவதாக நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு எனது நன்றிகள் என தெரிவித்தார். இன்றைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்வது அரசு பள்ளியால் மட்டும் சாத்தியமில்லை, தனியார் பள்ளியின் பங்களிப்பும் தான் எனவும், தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் மட்டும் அளிக்கவில்லை, அவர்கள் வெற்றியை முதலமைச்சர் அங்கீகரித்துள்ளார். உங்களது கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று நிறைவேற்றப்படும் எனவும், நீங்களும் அரசு பள்ளிக்கு வாருங்கள், நாங்களும் வருகிறோம், உங்களிடம் இருந்து நாங்களும் எங்களிடமிருந்து நீங்களும் கற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார்.
அந்த காரணத்தை சொல்லும்போது நாமளே மறந்தாலும் அவர் மறக்காமல் சொல்கிறாரு, நேரு ஸ்டேடியத்தோட அந்த நிகழ்ச்சி தான் இன்னும் என் கண்ணிலே நிழலாடிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆக இன்றைக்கு ஒரு இரண்டு ஆளுமைகள், இரண்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று இந்த சங்கத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். சங்கம் நடத்துறது சாதாரண விஷயம் அல்ல. இந்த அரங்கத்தில் இவ்வளோ பேர் இருக்கணும், இவ்வளோ பேரும் எங்களை வாழ்த்தியவர்கள் மட்டுமா இருக்கீங்க? வாழ்த்துனவங்களும் இருக்கிறீங்க, வாரினவங்களும் இருக்கீங்க. ஆனால் எல்லாம் கடைசியில் பார்க்கும் பொழுது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்திற்காக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம் என்று தான் நாம் பார்க்கின்றோம். நீங்களாம் எப்படி ஒன்று சேர்ந்துருக்கீங்களோ உங்கள் கூட இப்போ அரசாங்கமும் ஒன்று சேர்ந்துருக்கு. அப்படி தான் நீங்கள் இதை பார்க்க வேண்டும். தனியார் பள்ளிகள் தனியார் தனியாக யாரும் இல்லை, அரசாங்கம் கூட இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்களும் வந்திருக்கிறோம். இங்கே பல்வேறு கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகள் வைக்கும்போது தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்து. தூத்துக்குடியை சார்ந்தவர் சொல்லும்போது சொன்னார், எங்கள் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறீங்க, தூத்துக்குடி முத்தாக அது இருக்க வேண்டும் என்று சொன்னார். கிட்டத்தட்ட இப்போ எங்களை நம்பி நீங்கள் ஒரு ஒம்பது முத்தை கொடுத்துருக்கீங்க. ஆழ்கடலில் இறங்குறோம். ஆழ்கடலில் இறங்கி ஒரேடியாக ஒம்பது முத்தையும் எடுக்க போகிறோமா இல்லை ஒவ்வொரு முத்தையும் எடுக்க போகிறோமாங்கிறத போக போக கண்டிப்பாக எங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.